வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உலக நீர் தினம் தாங்க. இந்த நீர் தினத்தில் ஒரு சூப்பரான காம்போ போட போகிறோம். இந்த காம்போ வந்து யார் யார் எம்எஸ்எஸ் கொரியரில் வாங்குறீங்களோ, ஸோ உங்கள் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளான்ட் இலவசமாக தர போகிறேங்க. இன்னும் மகோகனி மரமோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பப்பாளிங்க. ரெண்டுத்துலையும் உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக தரப்போகிறோம். வாங்க காம்போக்குள்ளே போகலாம். மொதல் செடி காம்போவில் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் மூன் ரோஸ் தாங்க. இந்த பேப்பர் மூன் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களே பார்த்துருங்க, paper moon and paradise rose, இந்த ரெண்டு ரோஸில் ஏதாவது ஒரு ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காம்போ ஆஃபரில் மொதல் செடியாக வந்துருங்க. இந்த காம்போ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ரோஸ் தாங்க. இது வரைக்கும் யாரும் ஆஃபரில் இந்த மாதிரி சேர்த்து கொடுக்க முடியாத ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோசஸ் எல்லாமே இந்த காம்போவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது வந்து ரெண்டாவது ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேபி பிங்க் கொடி ரோஸுங்க. அதாவது பன்னீர் ரோஸ்னு சொல்லுவோம். பேபி பிங்க் கொடி ரோஸில் பன்னீர் ரோஸ் சொல்லுவோம். அந்த பன்னீர் ரோஸ் தாங்க உங்களுக்கு கிடைக்க போகுது. கொடி ரோஸில் ஒரு பன்னீர் ரோஸ் உங்களுக்கு வந்து ரெண்டாவது செடியாக கிடைச்சிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காம்போவில் ரெண்டாவது செடி. மூணாவது செடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 டேஸ் எல்லோ தாங்க. மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயான ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய 7 டேஸ் எல்லோ வந்து உங்களுக்கு மூணாவது செடியாக கிடைச்சிரும். உங்களுக்கு வந்து நாலாவது செடி வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஸ்பெஷலான ரோஸ் தாங்க. நாலாவது செடியுமே சூப்பராக இருக்கக்கூடிய நாலாவது ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா டபுள் லைட் ரோஸ் தாங்க. சென்ட் ரோஸ்ன்னு சொல்லுவோம், நாங்கள் டிடி ரோஸ்ன்னு சொல்லுவோம். டபுள் டிலைட் ரோஸ் தாங்க. இது ரொம்ப எப்படி சொல்கிறது, எக்ஸ்பென்சிவாக இருக்கக்கூடிய ஒரு ரோஸில் இதுவும் ஒன்று. இந்த வாசனையுள்ள பயங்கரமான வாசனையாக இருக்கக்கூடிய ரோஸ் இதாங்க மெயினாக சொல்ல முடியும். ஸோ இந்த ரோஸ் உங்களுக்கு வந்து நாலாவது ரோஸாக வந்துருங்க. அஞ்சாவது ரோஸ் நமக்கு நாட்டு பன்னீர் ரோஸ் தாங்க. எல்லாமே சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கிற ரோஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு இந்த காம்போ வந்து பார்த்திங்கன்னா 5 செடி 350 ரூபாய்க்கும் ப்ளஸ் உங்களுக்கு பப்பாளி அப்படி இல்லைன்னா மகோக்கனிங்க, ரெண்டுத்துலையும் ஏதாவது ஒரு பிளான்ட் எம்எஸ்எஸ் கொரியரில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இது கண்டிப்பாக இந்த ஆஃபர் உண்டுங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எம்எஸ்எஸ் கொரியரில் ஃபுல் சாயிலோட வந்துருங்க. ப்ரொஃபஷனல் கொரியர்லேயும் full soil and reduce soil நாங்கள் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.